இன்டீரியர்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிளான் இருந்துச்சு. நான் வந்து இனிஷியலாக வந்து சரி பிளைவுட்ல பண்ணலாமா, இல்லை வேற அலுமினியம் பண்ணலாமா, ஆர் அப்படி இல்லை வேற மெட்டீரியல் என்ன பண்ணலாம்னு நான் வந்து ஐ டுக் ஆல்மோஸ்ட் ஒரு 1 to 2 months அந்த ஃபுல் ரிசர்ச் டைம்லேயே இருந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப்ல வந்து அது ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது Redme Interio அப்படின்னு சொல்லி அங்கே வந்துருச்சு. அதில் செக் பண்ணும்போது வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணேன். அதில் வந்து சார் இருந்தார். அவரோட வீடியோஸ், அவரோட ரிவ்யூஸ் எல்லாமே செக் பண்ணி அந்த ப்ராடக்ட், அந்த குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணி சரி இவருக்கு நான் கால் பண்ணேன். அடுத்த நாளே வந்து உடனே அவர் கிளம்பி வந்துட்டார். ஸ்ட்ரைட் எங்கேயே வந்து மெஷர்மெண்ட் எடுத்து அந்த கேட்லாக், அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டார். வந்து அவர் எனக்கு ஒரு கிளியர் இமேஜை கொடுத்துட்டார். இந்த இடத்துல இப்படி பண்ணலாம், இப்படி இங்க இப்படி பண்ணலாம்னு அந்த டிசைனோட சொன்னார். அப்புறம் ஒரு நாள் இன்வைட் பண்ணார் ஆஃபீஸ்க்கு, இந்த மெட்டீரியல் எல்லாம் செக் பண்ணுறதுக்கு. நாங்கள் போயிருந்தேன். ஆஃபீஸ் போய் மெட்டீரியல் எல்லாம் லைவாகவே பார்த்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் திரும்ப அந்த ப்ரொசீஜர் எல்லாமே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த பேமெண்ட், அவங்க மெஷர்மெண்ட் என்ன, இது எப்படி அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன டைம்ல, அந்த மெயின் திங் வந்து சொன்ன டைம்ல பங்க்சுவலாக பர்ஃபெக்டாக எங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து அந்த interior ஒர்க் பண்ண கார்பெண்டர் வந்தாரு. அவர் வந்த நாள்ல இருந்து என்னோட ஐடியாஸ் என்னென்ன வேணுமோ எல்லாமே கேட்டுட்டு இருந்தாரு. ஆக்சுவலா என்னோட ஐடியா வந்து இந்த அளவுக்கு கிராண்டா பண்ணணும் இல்லை, ஒரு ஐடியா சிம்பிளா தான் இருந்துச்சு. அந்த ஒர்க், இந்த மெட்டீரியல், இந்த ஃபினிஷ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சரி இன்னும் பண்ணலாம், எக்ஸ்ட்ரா பண்ணலாம், எக்ஸ்ட்ரா பண்ணலாம்னு சொல்லி இந்த இப்போ இருக்கிற ஃபைனல் அவுட்புட் தான். அதுக்காக ஸோ ரொம்ப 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 thanks.
Super super super.
And இந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இது கூட இருக்காது, ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இருக்காது.
வேற எங்க?
எக்ஸாம்பிள் இந்த ஸ்லைடிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லேயருக்கு தகுந்த மாதிரி பர்ஃபெக்டா ஃபினிஷ் பண்ணிருப்பாரு. அண்ட் அது போக கிச்சன் எல்லாமே எல்லாமே பர்ஃபெக்ட் ஃபினிஷ். நான் நெக்ஸ்ட் மந்த் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்ட் பண்றது வந்து Redme Interior. So thank you so much. Thank you.
Thank you sir.
இங்கே பார்த்தீங்கன்னா UPVC first quality பண்ணியிருக்கோங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா teak mat, teak colour mat wooden finishing பண்ணியிருக்கோம். வித் ஒயிட் கலர் டெக்ஸ்சர். மற்ற பெட்ரூம்ஸ், கிச்சன்ஸ் எல்லாமே கிரே கலர் டெக்ஸ்சரில் பண்ணியிருக்கோங்க. நம்ம டிவி பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஹால்னா ஹாலில் டிவி எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி மாடல் பண்ணலாம், டிவி வித் அட்டாச்சு ஷோகேஸு, ஸ்டேர்கேஸில் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் செட்டப் பாக்ஸு, அது உள்ள ஹைட் பண்ணுறதுக்கு அதுக்கு அந்த டோர்ஸ் இதெல்லாம் எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். அது போக ஹால் பார்த்தீங்கன்னா சோஃபா வரும். சோஃபா வரும்போது நம்ம வியூ இந்த மாதிரி அவுட்லுக் வரும்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்டேர்கேஸும் நம்ம எந்த மாதிரி பேட்டர்ன் கொடுப்போம், எந்த மாதிரி அவுட்புட் வரும் நாங்கள் கஸ்டமர்ஸ் சொல்லி அதுக்கு அந்த பேட்டர்ன் கொடுத்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த வியூ பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பட் சிங்கிள் கலர் கொடுக்கும்போது ஓவர் ஆயிடுங்க. இந்த டுவல் கலர் கொடுக்கும்போது இந்த ஒயிட் கான்ட்ராஸ்டாக எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸ் தான் இன்னும் நல்லா இருக்கும். இதே ஒயிட் ஒரு டீக்குள்ள ஒரு கொண்டு வந்தால் நல்லா இருக்கு. ஏன்னா மூணு வாலுமே ஒயிட். அப்போ அந்த இந்த இதுவும் ஒயிட் வரும்போது அந்த லுக் வைஸ் தராது. இது கான்ட்ராஸ்டாக ஒரு கலர் கொடுத்து அதுக்கு மேலே ஒயிட் தரும்போது இன்னும் நல்லா இருக்கும். பாருங்க, இந்த ஃபுல் வியூ பாருங்க.
ஏன்னா இந்த ஸ்பேஸ் இருக்குன்னா நாளைக்கு நீ 55.65 இன்ச்சஸ் வரை டிவி வைக்கலாங்க. ஏன்னா இங்கே ஷோகேஸ்லாம் கொடுத்தோம்னா டிவி சைஸ் சின்னதாக இருக்கும், ஸ்டாண்டர்ட் ஆயிரும், மாற்ற முடியாது, அப்டேட் பண்ண முடியாது. தென் அது போக நமக்கு என்னென்ன யூசேஜ் இருக்கோ, என்னென்ன திங்ஸ் வைக்க போகிறோமோ அதுக்கு அந்த பேட்டர்ன் கொடுத்து தான் வயர்ஸ் வந்து எல்லாமே ஹைட் பண்ணி எல்லாமே இதுக்குள்ள வர்றது தாங்க. பார்த்தீங்கன்னா இந்த டோர்ஸ் ஹேண்டில் பாருங்க, இதெல்லாமே நார்மல். எங்கே ஹேண்டில் கொடுக்கணும், எங்கே நாபு கொடுக்கணும், எந்த மாதிரி டிசைன்ஸோ அதுக்கு அந்த பேட்டர்ன் ஹேண்டில்ஸ் எல்லாமே டிசைன்ஸ் கொடுத்தா மட்டும் தான் அந்த அவுட்புட் நல்லா இருக்கும். ரோஸ் கோல்டில் நாபு, பிளாக் கலர் கிளாஸ் இதுக்குன்னா நம்ம ரிமோட் ஆக்சஸ் பண்ணுறதுக்காண்டி கிளாஸ் கொடுத்துருப்போம். கீழே வச்சுருவாங்க. இதே ஆஸ் யூஸ்வலாக டபுள் டோர் ஒரு செல்ஃப் கொடுத்துருப்போம். இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டீ கலரில் பேனலிங் பண்ணி இந்த ஒயிட் ஷீட்டில் எடுத்து ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி கொடுத்து மேலேயும் பார்த்துட்டு ஸ்ட்ரிப்ஸ் கொடுத்து அந்த வியூ இந்த பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹாலே வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. டிவி பாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் டெப்த் எடுத்து டபுள் ஷீட் கொடுத்து இந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த வியூ நல்லா இருக்குங்க. இதை வந்து நம்ம பட்ஜெட் பார்க்கும்போது இந்த அவுட்புட் வருமா வராது. பட்ஜெட் பார்க்கும்போது சின்னதாக வரும். சின்னதாக பண்ணும்போது ஸ்டார்கேஸ் தான் ஒரு ஐடியாலே காமிச்சிடும். இந்த பட்ஜெட் பிரச்சனை இல்லை, டிவி நல்லா பிரைட்டாக காமிக்கணும், நல்லா ஃபோக்கஸாக காமிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பார்க்கக்கூடாதுங்க. இந்த வால் தங்க செட்டப் பண்ணால் மட்டும்தான் இந்த அவுட்புட் கிடைக்கும். Full teak with white. நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்போம். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் இருக்கும். ஏன்னா இந்த ஸ்பேஸ் தரல பார்த்தீங்களா, இந்த ஸ்பேஸ் இல்லாதனால இந்த டைல்ஸ்க்கு ஒரு 3 இன்ச்சு கேப் இல்லை உள்ள போகிற மாதிரி கேப் விட்டுருந்தோம்னா, interior பண்ண கேப் விட்டுருந்தோம்னா இந்த அவுட் ஆஃப் ஃப்ரேம் வந்திருக்காருங்க. இல்லைன்னா இதுவே 2 ஃபீட்டுங்க. இது ஒரு 3 இன்ச் வரும்போது உங்களுக்கு நின்று ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதுக்கு தான் சொல்றது, நீ எப்பவுமே இந்த டேபிள் டாப் சைஸ் 2 ஃபீட் கொடுப்பாங்க, ஓகேங்களா. அந்த உள்ள பிரிக்ஸ் ஒர்க் வந்து ஒரு 3 இன்ச் தள்ளி வச்சுட்டீங்கன்னா நம்ம இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாமே இன்னர் போயிடும். இன்னர் போகும்போது இந்த 2 ஃபீட் நின்று சமைக்கும் போது உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். குக் பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே கம்ஃபர்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஹேண்டில் வந்து காலில் படாது, ஓகேங்களா. அதே மாதிரி இந்த லெக் காலோட ஃப்ரண்ட் லெக்கும் ஃபிங்கரும் டோரில் படாதுங்க. இதனாலையும் உங்களுக்கு கொஞ்சம் கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம வச்சுட்டே இருப்போம் இல்லைங்களா, நம்ம கால் வச்சுட்டே இருக்கனால ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குங்க இந்த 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 ஸ்டெப் பண்ணீங்கன்னா. ஸோ நீ இந்த இதை பார்த்துக்கோங்க. அது போக இங்கே பாருங்க, தண்ணி ஸ்லிப் ஆகாம இருக்கு, தண்ணி வடியாம இருக்கிறதுக்கு இங்க கொடுத்துருக்காங்க. இதுவே ஒரு 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு ஸ்கொயர் பை ஸ்கொயர் மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இது கொஞ்சம் ஹார்டா இருக்குது, ஒரு கேவ் வந்த மாதிரி. ஓகேங்களா? இது 1.25 இன்ச்சில் கொஞ்சம் ஃபிளாட்டா வந்தா தண்ணி இன்னும் ஸ்லிப் ஆகாதுங்க. ஓகேங்களா? இன்னொன்று இந்த கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் வரும். 3 இன்ச் உள்ள தள்ளி பிரிக்ஸ் அவுட் கட்டுங்க. அப்பதான் என்ன interior பண்ணாலும் உள்ள அடைஞ்ச மாதிரி கரெக்டாக இருக்கும். 2 ஃபீட்டுக்குள்ள சர்ஃபேஸ் ஸ்ட்ரைட்டாக வரும், நம்ம முட்டியும் படாது, லெக் ஃபிங்கரும் படாதுங்க. ஓகேங்களா? டச் பண்ணாது. அது போக இந்த பீடிங் பார்த்தீங்கன்னா 1 இன்ச் கொடுத்துருக்காங்க. இது 1.25 1.5 இன்ச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிளாட் சர்ஃபேஸ் கொடுத்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஒன்றும் வராதுங்க. ஓகேங்களா? 2. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹைட்டுங்க. ஓகேங்களா? பொதுவாக டேபிள் டாப் ஹைட் பார்த்தீங்கன்னா 30 இன்ச் இருக்குங்க. ஓகேங்களா? 32 இன்ச் வரும்போது கிரானைட் மேலே வந்துடும். நீங்க என்ன பண்றீங்கன்னா சிலிண்டர் சைஸ் ஹைட்டை பார்த்தீங்கன்னா 24 இன்ச். இப்போ வந்து 26 இன்ச் வைக்கும்போது சிலிண்டர் உள்ள போகாது. நீங்க அதான் மிஸ்டேக் பண்ணுங்க, கரெக்டா இருக்கும். நம்ம கை மேல விட்டாவே நம்ம கை இடிக்கும். அதனால ஒரு 30 இன்ச்சு நீங்க விட்டா மட்டும்தான் சிலிண்டர் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணி நம்ம இருக்கும்போது கரெக்டா வருங்க. அதே மாதிரி இந்த பெட்டு பார்த்தீங்களா, இந்த பெட்டு பாருங்க, 6 இன்ச் ஹைட் போட்டாங்க. இந்த 6 இன்ச் ஹைட் பண்ணும்போது இது 28 இன்ச் இருக்குதுங்க. அப்போ இன்னும் டிவைட் பண்ணும்போது சென்டர் செல்ஃப் வைக்கும்போது, இந்த சென்டர் செல்ஃப் வைக்கும்போது கீழே 8 இன்ச்சும் மேலே 1 ஃபீட் மட்டும் தான் இருக்குதுங்க. உங்க கடாய் ஒரு குக்கர் உள்ள வைக்கிறதுக்கே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது தவிர்த்துருங்க. ஓகேங்களா? இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிளுக்கு மேல இருக்குது பாருங்க. இது மினிமம் ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு போடுங்க. இங்க மேல கதவை போடுறோம் இல்லைங்களா, டேபிள் டாப் பண்ணும்போது காங்கிரீட்ல போடுவாங்க. அதே காங்கிரீட் கீழே போட்டு சரிசமமா பண்ணி டைல் ஒட்டிடுங்க. பண்ணும்போது உங்களுக்கு ஹைட் இன்னும் ஸ்பேஸ் கொஞ்சம் கிடைக்கும். ஈஸியாக வெசல்ஸ் வச்சு எடுக்கிறதுக்கும் எந்த மாதிரி ஐட்டம் பெரிய வெசல்ஸ் வைக்கலாங்க, ஸ்பேஸ் கிடைக்கும். அதுல இந்த ட்ராலி ஹைட்டும் அந்த ட்ராலி ஹைட்டும் கம்மியாயிருச்சு. சில பேர் என்ன பண்றாங்கன்னா இங்க கடப்பால் வச்சிடுறாங்க, அந்த ட்ராலி ஏரியாவும் வச்சிடுறாங்க, அவங்களே ஒரு ஸ்பேஸ் விட்டுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரு சைடு ஸ்பேஸ் விட்டுருங்க, இன்னொரு சைடு கடப்பா வைக்கிற மாதிரி இருந்தா ஓரமா வச்சிருங்க, அந்த ட்ராலிக்குள்ள ஸ்பேஸ் விட்டுருங்க. நீங்க வந்து 2 ஃபீட்டு 2.5 ஃபீட்டு நினைச்சு கேப் விட்டுருங்க. அந்த ஸ்பேஸ்ல வைக்க முடியாது. ட்ராலி ஆப்ஷனே வைக்கவே முடியாது, ட்ராலி போட முடியாதுங்க. ஓகேங்களா? ஏன்னா மிஷின் உள்ள போகணும், அந்த கரெக்டாக ஃபிட் இருக்காதுங்க. ஓகேங்களா? இந்த குவாலிட்டியாக அந்த ஒர்க்கே பண்ண முடியாது. அதனால கம்ப்ளைண்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகே, இந்த வீடு டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் பைப் போட்டிருக்காங்க. இது ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு பட்டையா இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது இந்த அவுட்டர் பீடிங் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு இதே 2 ஃபீட் தான், ஒரு 3 இன்ச் தள்ளி பிரிக்ஸோக்குள்ள கட்டுங்க. ஓகேங்களா? 2. மூணாவது கீழே பெட்டு பார்த்தீங்கன்னா இந்த 6 இன்ச்சு 7 இன்ச்சு போட்டுறாதீங்க, செங்கல் ஈஸியாக வச்சிருவாங்க. அதை கட் பண்ண அதுக்கு செங்கலே வைக்க வேண்டாம். மேலே எப்படி கவுண்டர் டாப் போடுறோமோ கலவையில் போடுறோமோ அதே கலவையில கீழே போட்டு ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே பாருங்க, சின்ன கிச்சன்னால நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் ஆகும், ஸ்ட்ரெயின் ஆகும், கரை பிடிக்கும், அந்த ஆயில் எண்ணெய் பசை இருக்கும். அதனால டைல்ஸ் போட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஆக்சஸாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. நீங்கள் டைல் போடலைங்கன்னா வெறும் ஒயிட் வாஷ் பண்ணியிருந்தீங்கன்னா, பெட் சோப்பு பண்ணியிருந்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த டைல் ஃபுல் வியூ ஃபுல்லாக பண்ணும்போது இந்த வியூவே நல்லா இருக்கும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு டைல்ஸ் ஃபுல்லாக போட்டுருங்க. கிச்சன் மட்டும் loft, as loft compulsory கிச்சனில் வச்சுருங்க. ஓகேங்களா? விண்டோ அந்த மாதிரி தான். கிச்சனில் 2 விண்டோ வைக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா காற்று உள்ளே வரணும் இல்லைங்களா? ஏர் சர்வீஸ் வந்தால் தான் அவங்க ஃப்ரீயாக அங்கே இருக்க முடியும். ஏன்னா அதிக நேரம் குக் பண்ணுற ஏரியா இங்கே இருக்கிற ஏரியாவே.